துவக்கமாக மனிதநேயம் வாழ்கிறது என்ற அணியை துவக்கி வைத்து முகமது அப்பாஸ் பேசுவார். தம்பி எத்தனை படிக்கிறீங்க? எயித்து, நைன்த்து, நைன்த் போக போறீங்களோ? முடிச்சிட்டீங்க, 10th போக போறீங்க. சரி, பேசுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் என் உரை ஆரம்பம் செய்கிறேன். மார்க்கத்தின் ஒளி விளக்கே, வீரத்தின் விளைநிலமே, வான்முறையில் நடக்கும் தங்கமே, மனிதநேயம் காக்க அந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாரிசான நடுவர் அவர்களே, சத்தியத்தை தயங்காமல் உரைக்க வந்திருக்குமே அணிய வீரர்களே, அசத்தியத்தை உண்மைக்கு புறமான கருத்துக்களையும் மனிதநேயம் இல்லாமல் பேச வந்திருக்கும் எதிரணி டம்மி பேச்சாளர்களே, இந்த உலகில் மனிதநேயம் வாழ்கிறதா வீழ்கிறதா என்ற தலைப்பில் வாழ்கிறது நடுவர் அவர்கள் கூறும் இறுதியான தீர்ப்பை காதில் குளிர கேட்க வந்திருக்குமே ஆத்துருவாள் ஜமாத்தார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்குமே இதயம் கனிந்து சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம்.
அன்பான நடுவர் அவர்களே, இந்த உலகில் மனிதநேயம் இருக்குதா இல்லையான்னு கேட்டா மனிதநேயம் இருக்குதுன்னு சொல்றதான் அறிவாளிகளின் சொல்லக்கூடிய பதில். மனிதநேயம் இல்லைன்னு முட்டாள்கள் தான் சொல்லுவாங்க. நடுவர் அவர்களே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யார் அறிவாளி யார் முட்டாள்னு. ஆனால் நீங்கள் மட்டும் அந்த முட்டாள்களின் பேச்சாளர்கள் கேட்டு அவங்க பக்கம் தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா எங்க ஊர் மக்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருவீங்க, பார்த்துக்கோங்க.
அத்தடி
அதனால எங்க ஊர் மக்கள் உங்களை அறிவாளின்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றதான் உங்க கையில தான் இருக்குது. கொஞ்சம் யோசித்து முடிவு எடுங்கள். சரி, நான் விஷயத்துக்கு வரேன். நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல மனுஷங்க இருக்கிற வரைக்கும் மனிதநேயம் வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த காலத்துல இருந்து இந்த நவீன காலம் வரைக்கும் மனித நேயத்துக்காக எதிராக சில சம்பவம் நடந்தாலும் மனிதநேயம் வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது, அழிந்து போகல. இன்னும் உலகத்துல மனிதநேயம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குன்னு என்னால் ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும். நடுவர் அவர்களே, வரிசையாக அடுக்கிறேன் கேளுங்கள். உங்கள் பக்கத்திலே மூன்று முட்டாள் பேச்சாளர்கள் இருக்கிறாங்களே, அவங்க உங்களை ஏதாவது ஒன்று செஞ்சு உங்க கவனத்தை திரைப்ப நினைப்பாங்க. கொஞ்சம் உஷாரா இருந்து நான் சொல்ற பாயிண்ட் நோட் பண்ணுங்க. ஓகேயா நடுவர் அவர்களே?
ஓகேப்பா, ஓகே. நான் எழுதிக்கிட்டே தான் பாருங்க. நீ சொல்லிக்கிட்டே இரு, நான் எழுதிக்கிட்டே இருக்கிறேன்.
2004வது வருஷம் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வந்த சுனாமியை பற்றி தெரியும். அந்த சுனாமியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜாதி, மரம், நிறம், மொழி எந்த ஒரு பாகுபாடு பார்க்காமல் நம்ம சமுதாயம் உதவிச்சே, அது மனிதநேயம் இல்லையா? அது மட்டுமா, குஜராத்திலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்ட நேரத்திலே உணவுகளையும் ஆடைகளையும் பணத்துகளையும் கொடுத்து நம்ம சமுதாயம் உதவிச்சே, அது மனிதநேயம் இல்லையா? இன்னைக்கு உயிருக்கு போராடுற எத்தனையோ நோயாளிகள் சுகம் கிடைப்பதற்காண்டி நம்ம இளைஞர்கள் தங்களோட ரத்தம் கொடுத்து அவர்களோட உயிரை காப்பாத்துறாங்களே, இது மனிதநேயம் இல்லையா?
ரேடியோல வேலை செஞ்ச தென்கச்சி சாமிநாதன் ஐயாவுடைய அனுபவத்தை சொல்றேன்னு கேளுங்கள். அது கேட்ட பிறகு இந்த மூன்று முட்டாள் பேச்சாளர்கள் எந்த மூஞ்சி வச்சுட்டு பேச போறாங்கன்னு பார்ப்போம். ஒரு நாள் ஈவினிங் நேரத்திலே திருநெல்வேலி ஹைக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியிலிருந்து ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் வடமாநிலத்திலிருந்து வந்த சுற்றுலா பஸ்ஸும் லாரியும் நேருக்கு நேராக மோதி விபத்தாகிவிட்டது. விபத்தில் அடிபட்டவங்களுக்கு உடனடியாக ரத்தம் தேவை. ரத்தம் கொடுக்க விரும்புபவர்கள் உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னு சொன்னார். சொல்லி ரேடியோவில் அறிவிப்பு செய்யுங்கன்னு ஹைக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியோட பெரிய டாக்டர் சொன்னார். நாங்களும் உடனடியாக அறிவிப்பு செஞ்சோம். சரியா 20 நிமிடத்திற்கு பிறகு மறுபடியும் ஹைக்ரௌண்டோடைய பெரிய டாக்டர் ஃபோன் பண்ணி, தயவுசெய்து ரத்தம் தானம் கொடுப்பதற்கு வேறு யாரும் வர வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொன்னார். எங்களாலே கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, அவ்வளவு ரத்தம் கொடுப்பதற்கு கூட்டம் ஏறிவிட்டதுன்னு சொன்னார். நடுவர் அவர்களே, பார்த்தீங்களா, அடுத்தவங்களோட உயிரை, அது யாருன்னே தெரியாத மக்களோட உயிரை காப்பாத்துறதுக்கு நம்ம இளைஞர்கள் எவ்வளவு தூரம் போட்டி போடுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதை விடவா மனித நேயத்துக்கு வேற ஏதாவது உதாரணம் தேவையா? நடுவர் அவர்களே, இவங்க மனித நேயம் இல்லை இல்லைன்னு ஒப்பாரி வைக்கிறாங்களே, அது ஏன் தெரியுமா? எனக்கு ஒரு குட்டி கதை ஞாபகம் வருது, அது சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்லுப்பா, கதையை கேட்போம்.
ஒரு ஊர்ல ஒரு நல்ல மனுஷனும் ஒரு கெட்ட மனுஷனும் ஒருத்தர் இருந்தார். அந்த நல்ல மனுஷங்கிட்ட போய் ஒரு பேப்பரை கொடுத்து, உங்க ஊர்ல இருக்கிற மோசமான மனிதர்களுடைய பெயரை எழுதித்தாங்கன்னு கேட்டார். அதே மாதிரி அந்த கெட்ட மனுஷர்கிட்ட போய் ஒரு பேப்பரை கொடுத்து, உங்க ஊர்ல இருக்கிற நல்ல மனுஷங்களுடைய பேரை எழுதித்தாங்கன்னு கேட்டார். மறுநாள் இரண்டு பேர்ட்டி பேப்பர் வாங்கி பார்க்கிறார். ஆனால் பேப்பரில் ஒண்ணுமே எழுதவில்லை. என்னப்பா ஒண்ணுமே எழுதலைன்னு அந்த நல்ல மனுஷர்கிட்ட கேட்கிறார். அதற்கு அந்த நல்ல மனுஷன் சொல்றார், நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறேன், என்னோட பார்வைக்கு யாருமே நல்லவங்க கெட்டவங்களாக தெரியவில்லை, எல்லாருங்களே நல்லவங்களா தான் தெரிஞ்சாங்கன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த கெட்டவன் கிட்ட கேட்டா அந்த கெட்டவன் அதே டைலாக் சொல்றான், நானும் போய் போய் பார்க்கிறேன், எவனுமே எனக்கு நல்லவனாக தெரியவில்லை, எல்லாருமே கெட்டவனாக தான் தெரியுறாங்கன்னு சொன்னான். நடுவர் அவர்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மூன்று பேர்கிட்டையும் மனிதநேயம் கிடையாது. அதனால ஊர்ல இருக்கிறவங்க யாருக்கிட்டையும் மனிதநேயம் இல்லைன்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க போல. ஆனா உங்களை மாதிரி நல்லவங்க கிட்ட கேட்டாதானே தெரியும். ஊர்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் மனிதநேயம் இருக்குதுன்னு சொல்லுவீங்க. இன்னும் உலகில மனிதநேயம் வளர்கிறது வளர்கிறதே வளர்கிறது என்று தீர்ப்பு செய்வீர்களே நம்பிக்கையுடன் என் வார்த்தை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.